கிரக பிரவேசம்ங்கிறது கிரகங்களை அழைத்து பிரவேசம் செய்வதுதான் கிரக பிரவேசம். ஸோ அந்த மாதிரி கிரக பிரவேசம் அப்போ வந்து ஒவ்வொரு கிரகங்கள் உங்களுக்கு எப்படியெல்லாம் எங்கே வந்து அமரும், எந்த மாதிரியான உங்களுக்கு துணை புரியும் அப்படின்றதுக்கு எப்போவுமே இது ஸ்டாண்டர்ட் தான், எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். இது east, இது வந்து கிழக்கு. கிழக்குக்கு உண்டானவர் சூரிய பகவான், இங்கே தான் இருப்பார். வடகிழக்கு ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு பகவான். அக்னி மூலைக்கு உண்டானவர் சுக்கிர பகவான். ஒரே நேர்கோட்டில் இருக்கு பாருங்க. குருவனுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெறுவார், ஈஸியஸ்ட் வே. வடக்குக்குண்டானவர் புதன். குருவனுடைய வீட்டில் புதன் நீசம் பெறுவார். வடமேற்கு வாயு மூலைக்கு உண்டானவர் சந்திரன். சந்திரன் ஆட்சி வீட்டில தான் வந்து குரு உச்சம் பெறுவார். ஒரே நேர்கோடு வருது பாருங்க. மேற்குக்குண்டானவர் சனி பகவான். தென்மேற்கு தனித்திருப்பார். தென்மேற்குக்குண்டானவர் ராகு பகவான். தெற்குக்குண்டானவர் செவ்வாய். ஸோ நடு மத்திய செட்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுல தான் கேது பகவான். இதுதான் பிரம்மஸ்தானம்னு சொல்றது. ஸோ வீடு கட்டும்போது ஒவ்வொரு மூலையிலையும் இது மாதிரி வீடு கட்டி முடித்ததுக்கு அப்புறம் வந்து ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு கிரகங்கள் இருந்து உங்களுக்கு துணை புரியும். ஸோ ஈசான மூலையில தான், அதனால தான் ஜல மூலைன்னு சொல்லுவாங்க, நீரோட்டம் இருக்கிற ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த இடத்துல தான் நீங்க வந்து போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் சம்பும் அமைக்க சொல்லுவாங்க. வாயு மூலையில கழிவுகள், சந்திரன் ஒரு கிரகத்துல இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு, ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு 2.25 நாள் ஆகும். ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து செப்டிக் டேங்க் அமைக்க சொல்றான். இந்த ராகுங்கிறது டெல்லி உயரமா இருக்கணும்னு சொல்றோம். அட்மினிஸ்ட்ரேஷன் ராகு தசை நடக்குது, 18 ஆண்டுகள் நடக்கும். அதனால தான் உயரமா வாட்டர் டேங்க் வைக்கும். ஸோ அதனால வீடு கட்டும்போது இந்த கிரகங்களை மனதில் கொண்டு செயல்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.